எந்த தேவனா, எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளு. உந்தன் வசனமே கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்திலும் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். ஆமென்.
தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன்.
ஆமா, என் வீட்டில் ஆகாரம் குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே.
என் வீட்டில் ஆகாரம் குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே.
இருக்காது. நிறைவான தேவன் வரப்போகிறார். ஓ, குறையில்லையே. எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்தி. சொல்லுங்க, எந்த தேவனால், எந்த தேவனால்,
எந்த தேவனா, எந்த தேவனா, நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
ஆமா, நிச்சயமாக உந்தன் வசனம்.
உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
ஆமென். உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற யாரா இருந்தாலும் சரி, வசனம் சொல்லுது, மனிதன் போராடுனா தேவன் உன் பட்சத்தில் நின்று உனக்காய் வாதாடுவார். உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஒரு ஆயுதமா இருந்தாலும் பரவாயில்ல, தேவனாய் கர்த்தர் இதனை வாய்க்காமலே போக செய்ய போகிறார். உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் பரவாயில்ல, நீ தேடியும், ஆமென், நீ தேடியும் காணாதிருப்பாய். இன்னைக்கு அந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாக விசுவாசமாக பாடுவீங்களா? எனக்கு எதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய் விடும் எந்த தேவனா. ஆமா, எனக்கு எதிராய் எது வந்தாலும் பரவாயில்ல, நிர்மூலமாய் போய்விடும் எந்த தே.
எனக்கு எதிராய் வரும் ஆயுதம் எல்லாம்
ஏன் தெரியுமா? என் பெலன் ஆரோக்கியம் தேவன் தானாமே, எந்த சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். என் பெலன் ஆரோக்கியம் தேவன் தானாமே, எந்த சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். எந்த தேவனா, ஆமா, நிச்சயமாய் ஆசீர்வாதம் உந்தன் வசனம், உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான்.
எந்தன் தேவனா நிச்சயம் நான் பெற்றுக்கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
நடந்திடு எந்த தேவன், எந்த தேவனால், எந்த ஓ நிச்சயம் நான் ஆசீர்வாதம்.
எந்தன் தேவனா நிச்சயம் பெற்றுக்கொள்ளுவேன்.
ஓ உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான்.
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
அஷ்கத்தில் எல்லை புரிந்தவரே, அப்பா அப்பா என்ன பெருக்கவா. ஆனா ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருட வருடத்தின் முதலாவது நாளுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும், உம்முடைய காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு பேண்டமிக் இயர். சபைகள் பூட்டப்பட்டது. எந்த வாழ்வாதாரமும் இல்லாதபடி கொரோனாவின் நிமித்தமாக ஜனங்கள் அங்கும் இங்கும் அலைமோதினார்கள். பலருடைய மரணம், பல கோடிக்கணக்கான ஜனங்கள் அந்த நாட்களிலே மரித்தார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நார்மலாய் போனது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு உலகத்தாருக்கு மோசமான ஆண்டு. உலகத்திலே திகிலுக்குரிய காரியங்கள், உலகத்திலே பயத்திற்குரிய காரியங்கள், உலகத்திலே சஞ்சலத்திற்குரிய காரியங்கள், உலகத்திலே மகா பெரிய வேதனையை கொண்டு வரக்கூடிய ஆபத்தான ஆண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு எச்சரிக்கையின் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடிகட்டுகிற ஆண்டு. யார் கர்த்தருடைய பிள்ளைகள், யார் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லாதவர்கள் என்று வடிகட்டுகிற ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வின் ஆண்டாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். உலகம் முழுவதும் அரசியலிலே ஒரு பெரிய குழப்பம் வரப்போகிறது. எல்லா தேசங்களிலும் அந்த குழப்பத்தை நீங்கள் காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மணிப்பூரிலே ஏற்பட்ட மிகப்பெரிய சூழ்நிலை தெரியும். கிறிஸ்தவர்கள் அடிக்கப்பட்டார்கள், கிறிஸ்தவர்கள் நொறுக்கப்பட்டார்கள், கிறிஸ்தவர்களை கொலை செய்தார்கள். சாப்பாட்டுக்கே வழி இல்லாம, தண்ணீருக்கே வழி இல்லாமல் அந்த பிள்ளைகள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலை தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு தெரியும். மணிப்பூர் ஒரு எடுத்துக்காட்டு. உலகம் முழுவதற்கும் அந்த மணிப்பூரில் நடந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. இன்னும் பல இடங்களில் அப்படிப்பட்ட சம்பவம் நடக்க போகிறது. பூமி அதிர்ச்சிகள் அதிகமாக போகிறது. புதுவிதமான கொள்ளை நோய் இந்த ஆண்டு வரப்போகிறது. மீண்டும் அந்த கொள்ளை நோயினாலே அநேகர் மரிப்பார்கள். இருபதாவது வருடம், இருபத்தி ஓராவது வருடம் கொள்ளை நோயினால் மரித்தவர்கள் கோடிக்கணக்கானோர், ஊழியர்கள் ஆயிரக்கணக்கானோர். தண்டனை நீதிமானுக்கோ பூமியில் சரிகட்டப்படும், பாவிகளுக்கும் துன்மார்க்கருக்கும் எத்தனை அதிகம். கர்த்தருடைய ஆவியானவர் பூமியிலே அதை சரிகட்டி இருக்கிறார். ஆகவேதான் இந்த ரெண்டு ஆண்டுகளை ஆண்டவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாரு. கீழ்ப்படியவில்லை, மனம் திரும்பவில்லை. அநேக இடங்களில் யுத்தத்தின் செய்திகள், யுத்தம் பெரிய வாராக கூட வரக்கூடிய சான்ஸ் இருக்கிறது. ஆனால் அது மூன்றாவது உலக மகா யுத்தமாய் வராது. வாடிகன் சிட்டிக்கு பயங்கரமான சோகத்தின் சூழ்நிலை, போப்பாண்டவருக்கும் அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வரும். கத்தோலிகர்கள் மத்தியிலேயே சில தேவையில்லாத பிரச்சனைகள் எழும்பும். மோசமான மனுஷீக ஆவிகள் இந்த உலகத்திலே நுழைய போகிறது. மனுஷிக ஆவி கொடியது, மாம்சத்தின் கிரியை. வானத்திலே அடையாளங்கள் தோன்றும், பூமி மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். உலக தலைவர்களுக்கு ஆபத்து. ரஷ்யா, சீனா, லண்டன் தேசத்தில் ஏற்பட போகிற காரியத்தை கண்டு உலகம் அதிர்ச்சி அடையும். ரஷ்யாவில் இல்ல அதிபர்களுக்கும் மிகப்பெரிய அரசியலில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கும் ஆபத்து என்ற வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். அமெரிக்கா மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கும்.
இந்நாள் அதிபர்களுக்கும் இதற்கு முன்பாக இருந்த அதிபர்களுக்கும் பயங்கரமான பிரச்சனைகள் கிளம்பும். ஆபத்தும் உண்டு, வேதனையும் உண்டு, பயங்கரமான சூழ்நிலைகள் வித்தியாசமாய் எழும்பும். இஸ்ரவேல் தேசம் உறுதியாயிருக்கும். தேவன் இஸ்ரவேல் மேல் கரிசனை உள்ளவராய் இருப்பார். இஸ்ரவேல் தேசத்தை யாராலும் அசைக்க முடியாது. ஐரோப்பா தேசத்திலே பல தீவிரவாதிகள் எழும்புவார்கள். உலகத்தில் இருக்கிற பல நாடுகளிலேயும் தீவிரவாதிகள் எழும்புவார்கள். தாய்லாந்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், விபச்சாரம், வேசித்தனம் நாடே அனுமதித்திருக்கிறது. அங்கே போய் வருகிறவர்களுக்கும் வியாதி உண்டு, அந்த பாவத்தை செய்கிறவர்களுக்கும் வியாதி உண்டு. இதுவரை சந்தித்திராத பயங்கரமான பொருளாதார வீழ்ச்சி இந்த ஆண்டு பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அமெரிக்கா தடுமாறும். உறுதியாயிருந்த அமெரிக்கா பொருளாதாரத்தின் நிமித்தமாய் தடுமாறும். இங்கிலாந்து தடுமாறும், ரஷ்யா தடுமாறும், சீனா தடுமாறும். இந்தியா மிகப்பெரிய மோசமான சூழ்நிலையை சந்திக்கும். பொருளாதார நெருக்கடியிலே இந்தியா எழும்புவது கூடாத காரியமாய் இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லி இருக்கிற அடுத்த காரியம், இந்த ஆண்டு பனி அதிகமாயிருக்கும். கல்ஃப் தேசத்திலே அதிகமான பனியும் இருக்கும், அதிகமான வெயிலும் அதிகரிக்கும். ஒரு நகரம் இருளில் மூழ்கி இருக்கும். சக்தி வாய்ந்த வெடிகுண்டு பல இடங்களில் வெடிக்கும். தீவிரவாதிகளின் நிமித்தமாய் பல இடங்களில் நெருக்கடி ஏற்படும். பிப்ரவரி மாதம் சில எண்ணெய் கிணறுகள் மூடும் அபாயம் பிப்ரவரி மாதத்திலிருந்து இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பெட்ரோல் மற்ற எண்ணெய் பொருட்கள் எல்லாம் விலை அதிகமாகும். பிப்ரவரி மாதம் முதலில் இருந்தே பலவிதமான சூழ்நிலைகள், பிரச்சனைகள் எழும்ப ஆரம்பிப்பதை பார்ப்பீர்கள். இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்தே வெள்ள சேதங்கள் அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதமே அதை தொடங்கி விட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாகும். நோவாவின் காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய காலத்தில் நடக்கும். வெள்ளத்தில் தத்தளிப்பார்கள்.
கட்டடங்கள் இடிந்து விழும், அநேகர் மரிப்பார்கள். அது மிகப்பெரிய இயற்கை சீற்றமாயிருக்கும். வானிலை அறிக்கை சொல்லுகிறவர்களுக்கோ விஞ்ஞானிகளுக்கோ அந்த காரியத்தில் ஆழம் தெரியாது. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறேன், தீ விபத்துகள் ஏற்படும். சோதோம் கொமோராவை நினைத்துக் கொள்ளுங்கள். பாவம், அக்கிரமம். இந்தோனேசியாவில் அந்த தீ விபத்து அதிகமாயிருக்கும். இந்தோனேசியாவில் மழை வெள்ளம் அதிகமாயிருக்கும். காட்டாற்று வெள்ளம் போல வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதை பல தேசங்களில் மட்டுமல்ல இந்தியாவிலேயும் பார்ப்பீர்கள். நகை வெள்ளி குறைகிற மாதிரி இருக்கும், குறையாது, அதிகரிக்கும். டெல்லியில் மாசு அதிகமாய் பெருகும். சயின்ஸ் டெக்னாலஜி பெருகும். விமான விபத்துகள் அதிகமாகும். விமான விபத்துகளில் பயங்கரமாய் அநேகர் மரிக்கப் போகிறார்கள். கடலில் வெடித்து சிதறும். பூமியில் இறங்கின உடனேயே தரையில் வந்து கொண்டிருக்கும் பொழுதே தடம் புரண்டு கட்டடத்தில் விமானங்கள் இடிந்து அதிலே ஆபத்துகள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வியாதிகள் பெருகும். வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிப்பார்கள். கொள்ளை நோய் பெருகும். கொரோனா, ஒமேக்ரான், இன்ஃபுளுயன்சா இந்த வைரஸை விட மிகப்பெரிய வைரஸ், மிகப்பெரிய கொள்ளை நோய் எல்லா தேசத்தையும் தாக்கப் போகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த முறை கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத பிள்ளைகள் தப்ப மாட்டார்கள். இந்த கொள்ளை நோயின் மூலமாய் மரணம் உடனடியாக ஏற்படும். யோசித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களா? அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டாங்க. அக்கினி அபிஷேகம், ஆனந்த தைல அபிஷேகம், மகிமையின் அபிஷேகம், ராஜரிக அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அநேக அற்புதங்கள் நடந்தது. ஒரு மனப்பட்டு ஜெபியுங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு மனப்பட்டு ஜெபித்தால் பிஜேபி ஆட்சி பீடத்தை பிடிக்காது. தேவனுடைய பிள்ளைகளுக்குள் ஒரு மனம் இல்லை, ஒரே இருதயம் இல்லை.
எல்லா ஊழியர்களும் ஒன்று சேர்ந்து ஐக்கியப்பட்டு பாகுபாடு இல்லாமல், நான் பெரியவன், நீ பெரியவன், நீ சிறியவன் என்ற பாகுபாடு இல்லாதபடி ஒருமனப்பட்டு ஜெபிப்பீர்களேனால் பிஜேபியை துரத்த முடியும். இல்லாவிட்டால் மீண்டும் பிஜேபி ஆட்சி பீடத்தை பிடிக்கும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சம்பவிக்கக்கூடிய காரியங்களை பார்ப்பீர்கள். தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாட்களில் எப்படி இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். யுத்தம் வரும், ஆனால் அது மூன்றாவது உலக மகா யுத்தமாய் மாறாது. ஆண்டவர் சொன்னார், தண்ணீரில் அழிவு, தீயில் அழிவு. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஜெப வாழ்க்கை இல்லை. I am that I am, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவரும் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறேன். சபையின் போதகர்களே, உபதேசங்களை மாற்றி விட்டீர்கள். சபையிலே தீர்க்க தரிசனம் இல்லை, சபையிலே சுவிசேஷம் இல்லை, சபையிலே கண்டிப்பு இல்லை, சபையிலே சத்தியம் இல்லை. என் சபை, என் விசுவாசி, என் ஆத்துமா என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிறீர்கள். வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொண்டு போவார் என்று அறியாதிருக்கிறான். பணம் அநேக சபையை மூடி மறைக்கிறது. சினிமா பாடலா சபையிலே வா, நீ சினிமா பாட்டு பாடுவதை காட்டிலும் நீயும் மற்றவர்களை சினிமா பாட்டு பாட வைக்கிறாய், இசையை மீட்ட வைக்கிறாய், ஜனங்களை அந்த பாட்டுக்கு ஆட வைத்து கோஷம் எழுப்புகிறாய். உனக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் தேவனாகிய கர்த்தர் மிகவும் கண்டிப்பாய் இருக்க போகிறார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இனி காலம் செல்லாது. லஞ்சம் கொடுத்து சபையை நடத்தக்கூடாது. லஞ்சம் கொடுத்து சபை கட்டடத்தை பர்மிஷன் வாங்கி நடத்தக்கூடாது. ஜெபம் பண்ணு. எலிசா காணிக்கை வாங்கவில்லை நாகமானிடத்தில். கேயாசி போய் வாங்குகிறான்.
நாகமானின் குஷ்டம் கேயாசியின் மேலேயும் கேயாசியின் குடும்பத்தின் மேலும் வந்தது. மூன்று வேளை தானியேல் ஜெபிக்கிறான், சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. பொய் சொன்னான் அனனியா, விழுந்து ஜீவனை விட்டான். சப்பீராள் வருகிறாள், பொய் சொன்ன ஒருமனப்பட்டாள், அவளும் கீழே விழுந்து ஜீவனை விடுகிறார். என்னுடைய கையில ரெண்டு கோல், அனுகிரகத்தின் கோல், தேற்றும் கோல். அனுகிரகத்தின் கோலுக்கு வந்துவிடு, உன்னை அணைத்து உன்னை தேற்றி உனக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கிறேன். அணு அணு அடிக்கிற கோலுக்கு வராதே. வணங்கா கழுத்துள்ளவர்களுக்கு தான் அந்த கோல், வெறியன் பாம்பின் குட்டிகளுக்கு தான் அந்த கோல், தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு தான் அந்த கோல். தேவனுடைய பிள்ளைகளே, எழுப்புதல் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் எழுப்புதல் வரவில்லை. எழுப்புதல் வருவதற்கு இன்னும் தாமதமாகும். தேர்ட் வேர்ல்டு வார், மூன்றாவது உலக மகா யுத்தம் வந்த பிறகுதான் எழுப்புதல் வரும். எழுப்புதல் என்றால் என்ன? ஆலயத்திற்குள் பேதுருவும் யோவானும் போகிறார்கள். சப்பானி ஒருவன் கிடக்கிறான். என்னிடத்தில் பொன்னும் அல்ல வெள்ளியும் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட. நடந்து ஆலயத்திற்குள் சென்றான். அதுதான் எழுப்புதல். பாவி மனம் திரும்புவது எழுப்புதல். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிழல் பட்டு சுகமானார்கள், எழுப்புதல். உருமாலை கலற்றி வீசினான். அதன் மூலமாய் வந்த வல்லமையினாலே அற்புதம் பெற்றார்கள். சினிமா சாலைக்கு முன்பாக நின்று சினிமா தியேட்டரில் சினிமா பார்க்கிறவர்களே இயேசு தொடுகிறார் என்று வெளியே நின்று கத்தும் பொழுது அத்தனை பேரும் சினிமா பார்க்கிறதை நிறுத்திவிட்டு ஓடி வந்து இயேசுவே தெய்வம். ஆஸ்பத்திரிக்கு முன்பாக நின்று இந்த ஆஸ்பத்திரிக்காக ஜெபிக்கிறேன், நோயாளிகள் அத்தனை பேரும் சுகமாவார்களாக, ஆஸ்பத்திரி காலியாயிருக்கும். விக்கிரகத்திற்கு முன்பாக நின்று அந்த கிரியைகளை அழியும். அத்தனை பிசாசுகளும் ஆடி ஓடி வந்து இயேசுவே தெய்வம். எலியாவின் காலத்தில் நடந்தது. அத்தனை பேரும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொன்னார்கள். எழுப்புதல் தாமதிக்கும். தேவனுடைய பிள்ளைகள் அற்புதமான தேவ சன்னிதானத்திற்குள் போக வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்குள் ஒரு வித்தியாசம் இருக்கிறதா என்று கேட்கிறேன். விக்கிரக ஆராதனைக்காரரோடு சம்பந்தம் சேரக்கூடாது. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்க கூடாது. அந்நிய நுகத்திலே விசுவாசிகள் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? அநீதி எல்லாம் பாவம் தான். ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? இன்று விக்கிரக ஆராதனைக்காரரோடு சம்பந்தமா இருக்கிறீர்களா? கர்த்தராகிய நான் வேதனைப்படுகிறேன். விக்கிரகங்களை வணங்குகிறவருடைய வீட்டிலே நடைபெறும் எந்த விசேஷங்களில் தண்ணீரோ ஆகாரமோ புசிக்க கூடாது, அது தீட்டு. அவர்கள் எப்படி வைராக்கியமா இருக்கிறார்கள் தங்கள் தெய்வங்களுக்கு. அந்த வைராக்கியத்தின் பிள்ளைகள் தேவை. எழுப்புதலின் வல்லமை மூன்றாவது உலக மகா யுத்தம் முடிந்த பிறகு வரப்போகிறது. வரும் பொழுது அறிந்து கொள்ளுவீர்கள். உலகத்திற்குள் பலவிதமான சம்பவங்கள் நடக்கும் நடக்கும் விபத்து ஆபத்து வரும், ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கும். டூ வீலர், கார், ட்ரெயின், விமானம், சைக்கிள்ல கூட விபத்துகள் அதிகமாக இருக்கும் என்று கர்த்தர் இந்த நிமிஷத்தில் சொல்லுகிற. ஒரு மிருகத்திலிருந்து ஒரு பயங்கரமான கொள்ளை நோய் ஒரு தேசத்திற்குள் வரப்போகிறது. அந்த தேசத்தில் அநேகர் மரணம் அடைவார்கள். திரைப்படத்தில் உள்ளவர்கள் இந்த ஆண்டு மரணம் அடைவார்கள். பிரபல திரைப்பட நடிகர்கள் மரணம் அடைவார்கள். சின்ன திரையில் நடிக்கிறவர்கள் மரணம் அடைவார்கள். தற்கொலை செய்து கொள்வார்கள் சிலர். பரிசுத்தவான்களுடைய மரணம் இந்த ஆண்டு என் பார்வைக்கு அருமையாயிருக்கும். ஊழியம் முடிந்து அவர்களை சந்தோஷமாய் என்னுடைய ராஜ்யத்திற்கு நான் எடுப்பேன். நீதிமானுக்கு பூமியில் சரிகட்டப்படும். யார் நீதிமானாய் இருக்கிறேன் என்று நடிக்கிறீர்களோ அவர்களுக்கு பூமியிலே சரிகட்டப்படும். பாவிகளுக்கும் துன்மார்க்கருக்கும் எத்தனை அதிகம். இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிற ஒரு கேள்வி ஜெபம். இன்னொன்று, வேதம் வாசித்தாயா? வேதத்தை நீ மறந்தால் உன்னையும் மறந்துடுவேன், உன் பிள்ளைகளையும் மறந்துடுவேன். வேதத்திற்கு காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, உபவாசம் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, ஒழுங்காய் ஆலயத்திற்கு போகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு நன்மையின் ஆண்டு, இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டு, இந்த ஆண்டு உங்களுக்கு பிரகாசமான ஆண்டு.
நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், உன் கைகளின் பிரயாசம் வாய்க்கும். அநேக குடும்பத்தில் அற்புதம் நடக்கப் போகிறது. அநேக குடும்பத்தில் அதிசயம் நடக்கப் போகிறது. அநேக குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அநேகர் வீடு கட்டப் போகிறார்கள். அநேகர் ஆலயத்தை கட்டப் போகிறார்கள். அநேகர் வாகனங்களை வாங்கப் போகிறார்கள். ஒரு தீங்கும் உங்களுக்கு நேரிடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். தேவன் இந்த ஆண்டில் விரும்புவது பத்து காரியங்கள். ஒன்று, மனம் திரும்பினவர்களுக்கு. மனம் திரும்பின அந்த மனம் திரும்புதலை பின்னிட்டு பாராமல் இருந்தாயா? இரண்டாவது, ரட்சிப்பு காத்து கொண்டிருக்கிறாயா? மூன்றாவது, ஞான ஸ்நானம். அந்த ஞான ஸ்நானத்தில் பண்ணின உடன்படிக்கையை கடைபிடிக்கிறாயா? பரிசுத்தாவின் அபிஷேகம் நான்காவது. ஐந்தாவது, அக்னி ஆனந்த தைல அபிஷேகம். ஆறாவது, மகிமையின் அபிஷேகம், ராஜரீக அபிஷேகம். ஏழாவது, வேறு பிரிக்கப்பட்ட அனுபவம். உனக்கும் மற்றவர்களுக்கும் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, வேறு மனுஷன், வேறு மனுஷி. எட்டாவது, கோணலும் மாறுபாடுமான எல்லா சந்ததியை விட்டு விலகு. ஒன்பதாவது, அப்பம் பிற்கணும் திருவிருந்து, ஆராதனைக்கு ஒழுங்காய் வரணும், ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் செய்யணும். ஒன்பதாவது. பத்தாவது, நான் சீக்கிரம் வரப்போகிறேன், ஆயத்தப்படு. நான் சீக்கிரம் வருகிறேன், ஆயத்தப்படுத்து. நான் சீக்கிரம் வருகிறேன், காவலாளனாய் இரு. உலகத்திற்கு மோசம், தேவனுடைய பிள்ளைகளுக்கு அனுகூலம். உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை. இந்த பத்து காரியங்களை செய்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கோ மகிமையான ஆண்டாய் இந்த ஆண்டு நடக்கும். கண்களை மூடுவோமா? தலைகளை தாழ்த்துவோமா? ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக மனம் கசந்து ஜெபிக்கிறேன், மனம் கசந்து ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டு தேவன் கோபமாயிருக்கிறீர். இந்த ஆண்டு உலகத்திலே பல சம்பவங்கள் நடக்க போகிறது. பிளீஸ், இந்த தொலைக்காட்சியின் அருகே ஆண்டவர் எனக்கு என்ன பேசுகிறார் என்று காத்துக் கொண்டிருக்கிற பிள்ளையே, உன்மேல் அபிஷேகம் வருகிறது, உன்மேல் வல்லமை வருகிறது.
தீர்க்க தரிசன ஆண்டாய் இந்த ஆண்டு இருக்க போகிறது. தீர்க்க தரிசிகள் அநேகர் எழும்ப போகிறார்கள். தீர்க்க தரிசனத்தினால் காக்கப்பட போகிறார்கள். தீர்க்க தரிசனம் இல்லாத இடம் சீர்கெட்டு போக போகிறது. இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற பிள்ளையே, உன்னை ஆண்டவர் தீர்க்கதரிசியாய் மாற்றுகிறார். நோய்களை குணமாக்கும், வேதனையை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் அற்புத ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு சொல்லிக் கொள்வதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். இந்த வார்த்தைகளை கேட்டு எங்களுக்காக, ஊழியங்களுக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு என்னிடத்தில் பேச வேண்டும் என்று விரும்பினால் இந்த திரையிலே வரக்கூடிய நாலு தொலைபேசி எண்களை உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். நீங்கள் நாலு தொலைபேசி எண்களிலேயும் நீங்கள் பேசலாம். அவர்கள் குறித்து வைத்துக் கொள்வார்கள். அதற்கு பிறகு நான் உங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுக்காக தேவ சமூகத்தில் ஜெபிப்பேன். கீழே இருக்கிற நான்கு தொலைபேசி நம்பரையும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட நிச்சயம் இருப்பார். ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிற தீர்க்க தரிசனங்கள் அழிவுக்குரியது உலகத்தாருக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு நன்மையும் ஆசீர்வாதமும். உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். வியாபார ஸ்தலங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை பெருகச் செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.